ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Chicken Gravy எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. சிக்கன் கிரேவிக்கு பார்த்தீங்கன்னா சட்டியில் எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. அப்புறம் பிரியாணி இலை, பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய் அந்த மாதிரி பிரியாணி தழை போட்டுக்கலாங்க. அது கூட பல்லாரி வெங்காயம் ஒரு ரெண்டான வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக வணங்குற அளவுக்கு நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க.
பார்த்துப்பா.
இந்த சிக்கன் கிரேவிக்கு பார்த்தீங்கன்னா நான் சிக்கனை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க ரெண்டு மூணு டைமு. வெங்காயம் நல்லா வணங்கின பிறகு நம்ம ரெண்டு தக்காளி கூட சேர்த்துக்கலாம். இது கூட இஞ்சி, பூண்டு, மல்லித்தழை, புதினா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி வச்சுருக்கேங்க. இதுவும் நம்ம வெங்காயத்து கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போக நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் தக்காளியோட பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு மல்லித்தழை புதினா பேஸ்ட் வந்து போட்டிருக்கோம். இது நல்லா வணங்கட்டுங்க. சிக்கன் கிரேவிக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மல்லித்தழை புதினா போட்டு அரைச்சி போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிரேவிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் மசாலாவெல்லாம் எதுவுமே போடாமல் நம்ம வீட்டில் இருக்கிற மசாலாவே போட்டு செஞ்சுக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நான் எடுத்து வச்சிருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம்.
நடுங்காம போடு ஒண்ணு ஆ தெரிக்குது.
சிக்கன் போட்டு பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி கூட போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. கொஞ்ச நேரம் அந்த எண்ணெயிலே வந்து நம்ம சிக்கனை வணக்கி எடுத்துக்கலாம். இது கூட கிரேவிக்கு தகுந்த நம்ம உப்பு போட்டுக்கலாங்க. சிக்கன் போட்ட பிறகு பார்த்தீங்கன்னா எண்ணெயில வந்து நல்லா வணக்கி எடுத்துடலாம். இந்த கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம நல்லா வணக்கிக்கலாங்க.
அதுதான் நானும் நினைச்சேன்.
ஒரு பத்து நிமிஷம் நல்லா சிக்கனை வணக்கி எடுத்துடலாங்க. இதுக்கப்புறம் நம்ம தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். கடையில் வாங்கினா எந்த மசாலாவும் சேர்க்காம நம்ம எல்லாமே வீட்டில் அரைச்ச மசாலா சேர்த்திக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. அது கூட ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் மல்லித்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. எல்லா மசாலாவும் போட்டு பார்த்தீங்கன்னா சிக்கனை அப்படியே எண்ணெயிலேயே கொஞ்சமாக நல்லா வணக்கி விட்டுறலாம்.
தெரியலையே.
இதே மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வணக்கி எடுத்துடலாங்க.
இவ்வளோ பெரிய வெங்காயம் போடுறீங்க.
மசாலா பொடியெல்லாம் எல்லா சிக்கன்லேயும் நல்லா கலக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு அது கூட நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
போதுமா?
இந்த கிரேவிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம்.
ஏய், அதுவும் ஒரு கம்மி
ஒரு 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 டம்ளர் அளவாக ஊற்றினா போதும்.
இல்லை மச்சான்.
அது கூட கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாங்க. கருவேப்பிலையும் போட்டு நல்லா சிக்கனோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
போட்டுறதே இங்கே காட்டம் அங்கேயே காட்டிட்டு.
இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி தண்ணியோட சேர்த்து சிக்கனையும் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. பார்த்தீங்கன்னா இது ஒரு இருபது நிமிஷம் பக்கம் மூடி வச்சு நல்லா வேகட்டும்.
ஆஃப் பண்ணிட்டதில்ல, ஆஃப் பண்ணிட்டா இருங்க, மூடியே எடுக்கல இன்னும்.
ம்.
ம்.
போயிடுச்சு. போட்டுரு.
இப்போ ஒரு இருபது நிமிஷம் பக்கம் ஆயிடுச்சுங்க. சிக்கனில் இருக்கிற தண்ணி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இஞ்சிருச்சு. நம்ம சிக்கனை வணக்கும் போதே அதுலேயும் கொஞ்சமாக தண்ணி விடும். எல்லாம் தண்ணியும் நல்லா இஞ்சின பிறகு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இறக்கும் போது கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாங்க.
ஒரு பவுல்ல போட்டு காமி.
இப்போ சுட சுட சூப்பரான Chicken Gravy வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம ஹோம் ஸ்டைல்லையே. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்க. உங்களுக்கு Poojaas tiny world channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய்.
இரு.